உலகமெங்கும் பறந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் இணைய தாய் தமிழ் உறவுகளுக்கு thadam 360 இனிமையான வணக்கங்கள் உரித்தாகட்டும். அதாவது 2025 முடிந்து 2026 இந்த வருடனுடைய ஒரு பயணப்பாட்டில் நாம் இருக்கிறோம். நிறைய பேருக்கு நிறைய கனவுகள் இருக்கும். அடுத்த வருடத்துக்கான மிகப்பெரிய சிந்தனைகள் அல்லது வாழ்க்கையில சாதிக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் எல்லாம் இருக்கும். அதற்கு முதற்கண் இனிமையான வாழ்த்துக்களையும் நீங்கள் நினைக்கும் அத்தனையும் உங்கள் வசப்படட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு, இந்த 2026 வருகிற போதே இந்த 2026 அப்படிங்கிறது எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பலவித கணிப்புகளை எல்லாம் நாம் தேடுவோம், பார்ப்போம். நமக்கானது என்ன அப்படி என்பதையும் நாம் பார்ப்போம். அந்த வகையில உலகமே திரும்பி பார்க்கிற ஒரு கணிப்பு இருக்கு. உடனே நாஸ்ட்ரோடமஸ் அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. நிச்சயமாக நாஸ்ட்ரோடமஸினுடைய கணிப்புகள் அப்படி என்பதை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னதாக வந்து அதாவது baba vanga அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்க்கதரிசி. இவருடைய கணிப்புகள் மிக அதிக அளவுல உலகத்தால நம்பப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். 1996ஆம் ஆண்டுல இந்த baba vanga இறந்தாலும் கூட அவங்க மிகப்பெரிய அளவிலான உலகம் சார்ந்த பல கணிப்புகளை எழுதி வச்சிருக்காங்க. அது நிறைய வருடங்கள்ல வந்து நடந்திருக்கிறது. சிலது நம்ப முடியாத ஆச்சரியங்களை கொடுக்கிற கணிப்புகளாக இருந்தாலும் கூட அது நடந்திருக்கிறது. குறிப்பாக இந்தியாவினுடைய முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியினுடைய இறப்பு தொடர்புல கூட baba vanga சொல்லியிருந்தாங்க, அது நடந்திருந்தது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய இந்த தீர்க்க தரிசன கணிப்புகளுக்கு மிகப்பெரிய ஒரு வரலாறே இருக்கு. அந்த வகையில இந்த ஆண்டு, அதாவது 2026ல என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நிகழப்போகுது அப்படின்றத இந்த பார்வை மாற்றுத்திறனாளியான பாட்டியான baba vanga நம்ம கிட்ட சொல்லிட்டு போயிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக இவங்களுடைய கணிப்புல உலகளவில் எந்த மாற்றங்கள் நிகழப்போகிறது அப்படிங்கிறத கடந்து நாம் இலங்கை ஈழத்துல இவங்களுடைய கணிப்பு எப்படி எப்படியெல்லாம் பொருத்தப்பாடாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். முதலாவதாக நம்ம உலக அளவுல baba vanga என்ன மாதிரியான கணிப்புகள் எல்லாம் செய்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். 2026 உலக பொருளாதார மாற்றம். 2026ஆம் ஆண்டானது உலகளவுல பொருளாதாரத்துல மிகப்பெரிய மாற்றங்களை சந்திக்கும் அப்படின்னு சொல்லி baba vanga சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் இது இவ்வளவு நாளும் இது எல்லாம் பெருமதியானது அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிற வங்கிகள், பணங்கள் மிகவுமே வந்து சக்தி வாய்ந்த நாடுகள் அப்படின்னு சொல்லப்படுகிற எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக பலவீனமாகும் அப்படின்றது அந்த கணிப்புல குறிப்பிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் டாலர், யூரோ போன்ற நாணயங்களுக்கு பதிலாக அல்லது அந்த பண மதிப்புக்கு பதிலாக மாற்றீடாக ஏதோ ஒரு விஷயம் ஒன்று வரப்போகிறது அப்படின்றதும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்போ எல்லாம் கிரிப்டோ கரன்சிஸ் தொடர்புல நிறைய பேச்சுகள் எழுகிறது. மேபி அது கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத 2026 நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல நிறைய இடங்கள்ல வந்து வேலையில்லா பிரச்சனை, விலைவாசி உயர்வு, இது காரணமாக மக்களினுடைய போராட்டம் அதிகரிக்கும் அப்படின்ற ஒரு தீர்க்க தரிசன கணிப்புகள் கூட பாபா வாங்கால குறிப்பிடப்பட்டிருக்கு. இதனால உலக பொருளாதாரம் 2026 அப்படி என்பது ஒரு ரீசெட் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்து நம்ம என்ன தலைப்புல பார்க்க போறோம் என்றால், ஐரோப்பா அமைதி இல்லா கண்டம். ஐரோப்பா அதாவது முற்றுமுழுதாக அழிந்திரும் அப்படின்னு சொல்ல முடியாது. அங்கேயும் சில பல சிக்கல்கள் ஏற்படும். ஐரோப்பா தன்னுடைய கூட்டு நாடுகளை கூட மாற்றிக்கொள்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சில நாடுகள் வந்து மாறும். சில பண ஏற்கனவே பொருளாதார ரீதியில சொன்னது போல பணத்தினுடைய அலகுகள் மாற்றங்கள், அரசியல் மாற்றம் காரணமாக ஐரோப்பாவுக்கு வந்து இது ஒரு சிக்கல் தரக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பாபா வாங்காவினுடைய கணிப்புகள் சொல்லுது. அதே போல ஐரோப்பாவினுடைய கூட்டு நாடுகள்ல கூட சில மாற்றங்கள் வரலாம். சில நாடுகள் பிரிந்து போகலாம், சில நாடுகள் சேர்ந்து கொள்ளலாம். ஐரோப்பா கூட்டு நாடு அப்படின்ற ஒரு கனவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து இருக்கு அப்படி என்பது ஆகத்தான் இந்த கணிப்புகள் சொல்லுகிறது. இது ஐரோப்பா சார்ந்து இருக்கு. ஐரோப்பா சார்ந்து இருக்கு அப்படின்னு சொன்னதும் ஆசியா சார்ந்து என்ன அப்படி என்பது எங்களுடைய கேள்வி, உங்களுடைய கேள்வியாக இருக்கும் இல்லையா? நிச்சயமாக அதாவது ஆசியாவினுடைய பக்கம் நாங்கள் பாபா வாங்காவினுடைய கணிப்புகளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், கிழக்கிலிருந்து, அதாவது பூமியினுடைய கிழக்கில் இருந்து மிகப்பெரிய ஒரு சக்தி உருவாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல அது மட்டும் இல்லாமல் விளாடிர் என்ற பெயர் கொண்ட ஒரு நபர் மிக பெரிய அளவுல வந்து ஒரு அரசராகிறார், அதாவது ஒரு அதிகாரத்தை பிடிப்பார் அப்படின்னு ஒரு விஷயமும் சொல்லப்படுகிறது. இந்த மாதிரியாக பாபா வாங்காவினுடைய ஆசியா தொடர்பிலான கணிப்புகளும் இருக்கு. உலகத்தினுடைய கிழக்கு பகுதி அப்படின்னு சொன்னால் நம்ம சீனாவை எடுத்துக்கொள்ளலாம். இப்படி கூட ஒரு எதிர்கூறல் இருக்கிறது. தொடர்ந்து நம்ம வந்து 2026 என்ன மாதிரியான கணிப்புகள் வந்து பலிதமாகி இருக்கு அப்படி என்பதை பார்க்கலாம். அடுத்து உலகத்துல நிகழப்போற விஷயம் என்ன அப்படி என்பது பாபா வாங்காவால சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், மருத்துவத்தில் அதிசயம் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. மருத்துவத்துல எப்படியான அதிசயம்னு சொன்னால் 2026 வந்து முக்கியமா ஒரு நோய் பத்தி சொல்லியிருக்காங்க.
மரண தண்டனைக்கு ஒப்பான ஒரு நோய், அதாவது இது வந்தாலே மரணம்தான் அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு நோய்க்கான மருந்து இந்த ஆண்டுல கண்டுபிடிக்கப்படும் அப்படின்றத baba vanga ப்ரெடிக்ஷனா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நோய் புற்றுநோயாக இருக்கலாம் அல்லது மரபணு சார்ந்த நோயாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலும் புதிதாக அதாவது உடல் உள் உறுப்புகளை எல்லாம் வெளியில குளோனிங் மூலியமாக உற்பத்தி செய்யக்கூடிய மாதிரியான ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை மருத்துவத்துறை இந்த ஆண்டுல பெறும் அப்படின்னு சொல்லியும், மருத்துவம் அப்படி என்பது வியாபாரம் அல்ல, மருத்துவம் அப்படி என்பது ஒரு சேவை அப்படின்ற ஒரு மனப்பான்மை உலகத்துக்குள்ள வரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையும் அப்படிங்கிறதையும் baba vanga தன்னுடைய கணிப்புகளை பதிவு செய்திருக்காங்க. இயற்கையோட எச்சரிக்கை தொடர்புல baba vanga சொல்லியிருக்கிற அடுத்த விஷயத்தை பார்த்தால், இயற்கை மனிதனுடன் பேசும் ஒரு ஆண்டாக 2026ஆம் ஆண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது பூமியே புயலாகத்தான் மூச்சு விடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெப்ப அலைகள், கடல் கொந்தளிப்பு, சீற்றங்கள், எரிமலை வெடிப்புகள், புயல், மிகப்பெரிய அளவிலான மழை, குறிப்பாக கடலோர பகுதிகள் நிறைய அதிக அளவுல பாதிப்பை ஏற்படுத்தும். பூமி மக்களோடு இந்த மாதிரி தன்னுடைய கோரிக்கைகளை பேசும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பூமியோடு இயைந்து நடக்காவிட்டால் பூமியே உங்களை திருத்தும் அப்படின்ற அளவுல மிக பாரிய அளவிலான இயற்கை எச்சரிக்கையை 2026க்கு பாபா வாங்காவினுடைய குறிப்பு மூலமாக வெளியிடப்பட்டிருக்கு. அடுத்ததாக 2026 இல்ல இருக்கிற ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சி. அறிவு எல்லை தாண்டினால் அறிவே உங்களை யார் என்று கேட்கும் அப்படி என்ற அளவுக்கு இந்த ஏஐ தொழில்நுட்பம் சார்ந்து மிக பெரிய அளவிலான ஒரு தொழில்நுட்ப மாறுதல்களையும் தொழில்நுட்பத்துல மிகப்பெரிய அளவுல விருத்தியும் ஏற்படும் அப்படி என்பதுதான் பாபா வாங்கியவனுடைய கணிப்பாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இது தொழில்நுட்பம் சார்ந்த ஒரு விஷயமா அல்லது இது உண்மையாகவே மனிதர்களா, அப்படி நீங்கள் மனிதரா என்று கேட்கிற அளவுக்கு இந்த தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சி மிக வீரியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. 2026 ஆன்மீக விழிப்புணர்வு தொடர்புல பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், வழமைக்கு மாறாக மக்கள் ஆன்மீகத்தின் பக்கம் திரும்புவார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பணமோ பதவியோ பொன்னோ பொருளோ நிலமோ எதுவுமே எல்லாவற்றுக்கும் தீர்வல்ல அப்படி என்பதை புரிந்து கொள்வார்கள். ஆன்மீக பாதையில் நாட்டம் என்பது உலகம் முழுவதும் இருக்கும் மக்களுக்கு திரும்பும் அப்படி என்பதும் இந்த குறிப்பிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் குலதேவதைகளினுடைய வழிபாடு, தெய்வங்களினுடைய வழிபாடு, ஏஞ்சல்ஸினுடைய வழிபாடு, இவ்வாறாக மக்களினுடைய ஆன்மீக நாட்டம் என்பது இதுவரை காலமும் இல்லாத அளவுக்கு மிக அதிக அளவுல உலகளவிலேயே அதிகரிக்கும் அப்படி என்பது பாபா வாங்காவினுடைய கணிப்பாக இருக்கு. இந்த இடத்தில் அடுத்து நாம் பார்க்க போகிற முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது உலகளவுல எவ்வளவுக்கும் நாங்க ஒவ்வொரு ஒரு விஷயமாக பார்த்தோம். உலகம் மட்டும் இல்லாமல் இலங்கையும் பொருளாதார, அரசியல், அதே நேரத்துல உள்ள இருக்கிற சமத்துவம், உள்ளுக்குள் இருக்கிறது இலங்கைக்குள்ள இருக்கிற அரசியல் சிக்கல்கள், இப்படி பல விஷயங்களை பாபா வாங்காவினுடைய கணிப்புகளோடு மிக அதிர்ச்சி தரக்கூடிய அளவுக்கு ஒத்து போறதாக இருக்கிறது. அது தொடர்புல தான் தொடர்ந்தும் நம்ம நிறைய விஷயங்களை ஒவ்வொரு ஒரு தலைப்புகள் கீழையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். அடுத்து நம் முதலாவதாக பார்க்க போவது இலங்கையினுடைய பொருளாதாரம், அதாவது எக்கனாமி ஆஃப் ஸ்ரீலங்கா. இலங்கையினுடைய பொருளாதாரம் 2026லயும் மிக பெரிய அளவுல அழுத்தத்துக்கு உள்ளாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல IMF இந்த கடனாக இருக்கட்டும், பெரிய நாடுகளிடம் இலங்கை வாங்குகிற கடனாக இருக்கட்டும், இது அனைத்துமே மக்களை மேலும் மேலும் அழுத்தத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பெரிய நாடுகளினுடைய வணிக விளையாட்டில் இலங்கையினுடைய பொருளாதாரம் சிக்கி சின்னாபின்னமாகி தவிக்கிற ஒரு சூழல் 2026 இலங்கைக்கு ஏற்படும் என்பது பாபா வாங்காவினுடைய கணிப்போடு ஒத்துப்போகிறது. இலங்கையினுடைய அரசியல் பொலிட்டிக்ஸ் அன்எக்ஸ்பெக்டட் சேஞ்ச். நிச்சயமாக இலங்கையில் புதிய முகம் ஒன்று அரசியலுக்கு வரலாம். ஒரு குடும்ப அரசியலில் இருந்தவர்களினுடைய அதிகாரங்களும் அல்லது அவர்களுக்கான அந்த அரசியலுக்கான அந்த தெளிவு அல்லது அந்த அரசியலுக்கான மக்களினுடைய நம்பிக்கை என்பது குறைவாகும் அப்படின்னு சொல்லி ஒரு கணிப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் என்ன புதிய முகங்கள் வந்தாலும் வெளிநாட்டிலிருந்து ஒரு சக்தி, வெளிநாட்டு சக்தி அந்த முகத்தை, அந்த நபரை ஆட்டி படைக்கும் ஒரு ஆபத்தும் இருக்கிறது அப்படி என்பதும் பாபா வாங்காவினுடைய சில கணிப்புகளோடு ஒத்துப்போகிறது. நார்த் ஈஸ்ட் சைலண்ட் பிரஷர் இந்த ஒரு குறிப்புக்கு கீழே வருகிறது. அதாவது வடக்கு கிழக்கு ஒரு மௌனமான அழுத்தத்தை குறிக்கும். நில அபகரிப்பு, பௌத்தமயமாக்கல் இந்த மாதிரியான பிரச்சனைகள் மூலமாக சில விஷயங்கள் அழுத்தமாகவே ஒலித்து கொண்டிருக்கும். இது உலக தளத்திலும் திரும்பி பார்க்கப்படுகின்ற சில விஷயங்களை ஏற்படுத்தும். அமைதியாகவே சில அழுத்தங்கள் வடக்கு கிழக்கால் இலங்கைக்கு உருவாக்கப்படும் என்ற ஒரு கணிப்பும் இருக்கிறது. மேலும் இன்னொரு விஷயமும் குறிப்பிடக்கூடியதாக இருக்கிறது. ஒரு இனத்தின் குரல் மௌனமாக்கப்படும் போது, அது அழுத்தமாக்கப்படும் போது, அந்த மௌனத்தினுடைய வெளிப்பாடு ஒன்றானது உலக அரங்கில் அதிகளவாக ஒலிக்கும் ஒரு எச்சரிக்கையும் இந்த பாபா வாங்காவினுடைய குறிப்போடு, அதாவது தீவுகள் சார்ந்த அரசியல் மாற்றங்கள்ல குறிப்பிடப்படுகிற ஒரு குறிப்பாக இருக்கிறது. அடுத்து global politics and Eelam issue. உலகம் பல சக்தி மையங்களாக பிரிந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் 2026 இருக்கிறது. இந்த 2026 ஈழம் தொடர்புல நிறைய விஷயங்கள் பொது மேடைகள்ல, அதுவும் மட்டும் இல்லாமல் உலக அரங்குல நிறைய விஷயங்கள் பேசப்பட்டாலும் கூட அதன் மீது எடுக்கிற நடவடிக்கைகள் அல்லது அதற்கான தீர்வுகள் அப்படி என்பது குறைந்த அளவிலே தான் இருக்கு அப்படி என்பதும் இந்த பாபா வாங்காவினுடைய கணிப்புகளோடு ஒத்துப்போகிறது. Nature warning island nation, Ilangai முழுவதுக்குமான ஒரு மிகப்பெரிய ஒரு இயற்கைக்கான ஒரு எச்சரிக்கை அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பாக ஏற்கனவே குளோபல் நம்ம பார்க்கிற போது பாபா வாங்காவினுடைய கணிப்புகள்ல வந்து கடலோர பிரதேசங்கள் மிக அதிக அளவுல பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி நாம் சொல்லியிருந்தோம். இலங்கை முற்றுமுழுதாக, அதாவது 4 பக்கமும் கடலால சூழப்பட்ட ஒரு தீவு என்பது தெரியும். கடலோர பிரதேசங்கள்ல, கடல்வாழ் பிரதேசங்கள்ல கரையோர மக்கள், மீன்பிடி தொழில இருக்கிறவங்க, மீன்பிடி தொழில் சம்பந்தமான மிகப்பெரிய அனர்த்தங்களையும் மிகப்பெரிய ஒரு கடல் சார்ந்த பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு நாடாக இலங்கையினுடைய இயற்கை சீற்றம் அப்படி என்பது ஒரு எச்சரிக்கையாகவே இலங்கைக்கு விடப்பட்டிருக்கிறது அப்படி என்பது பாபா வாங்காவினுடைய குறிப்புகளை சொல்லப்படுகிற மேலும் அதிக விஷயமாக இருக்கு. அடுத்து நிறைவாக நாங்கள் பார்க்க போறது ஆன்மீகம். குறிப்பாக ஈழத்தமிழர்கள் தமது ஆன்மீக வேரை தேடி பயணப்படுகிற மிகப்பெரிய ஒரு ஆண்டாக 2026ஆம் ஆண்டு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதையும் கடந்து இவர்களை பொறுத்த வரைக்கும் பழைய வழிபாடுகள், அதற்கான ஒரு தேடுதல், அதாவது ஒரு ஆன்ம தேடல், ஒரு ஆன்ம பலம் இருக்கிற போதுதான் ஒரு இனம் தன்னை தக்க வைத்துக் கொள்ள முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையும் இவர்கள் மத்தியில இருக்கும். முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு ஈழத்தமிழர்கள் ஆன்மீகத்தை நோக்கி நகர்வார்கள் அப்படின்ற ஒரு குறிப்புகளையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையாகவே பாபா வாங்காவினுடைய உலகளாவிய இலங்கை ஈழம் சார்ந்த குறிப்புகள், ஈழத்தமிழர்களுக்கான சில குறிப்புகள் அப்படி என்பது 2026 எப்படி அமைந்திருக்கிறது, எப்படியெல்லாம் ஒத்து போயிருக்கிறது அப்படி என்பதை ஒரு சிறிய முயற்சியாக எடுத்து உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறது thadam 360. தொடர்ந்தும் இந்த தடத்தில், இந்த வழியில் பல காணொளிகள் மூலமாக உங்களோடு சேர்ந்து பயணிப்போம். இந்த நேரத்துக்கும் நீங்கள் நம்மோடு இணைந்திருந்த இந்த தருணத்துக்கும் உங்களுக்கு நன்றி. வணக்கம்.